Hi friends, நம்ம சேனல்ல நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, லெஃப்ட் வீலோடைய Judgment பத்தி போடுங்க ப்ரோ அப்படின்னு. நம்ம ஏற்கனவே காருடைய லெஃப்ட் சைட் Judgment வீடியோ போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த வீடியோல காருடைய முன் டயர்ல இருக்கிற லெஃப்ட் வீல் இருக்கு பாருங்க, அந்த லெஃப்ட் வீலை எப்படி நம்ம கணிச்சு கரெக்டா டிரைவ் பண்றது பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அதுக்காகவே நான் ஸ்பெஷலா உங்களுக்கு இந்த டேப்ஸை நான் போட்டிருக்கிறேன். இந்த டேப்ஸ் எதுக்காக நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னு பத்தி நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இது ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் போட்டிருக்கிறேன், அது உங்களுக்கு ஈஸியா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேப்ஸ் நான் போட்டிருக்கிறேன். சோ நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணா மட்டும் தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay guys, welcome back to our channel Auto Tech.
Okay guys, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நாலு டேப்பை ஒட்டி வச்சிருக்கிறோம். ஒன்று லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, இன்னொன்று லெஃப்ட் சைடு வீலோடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, அது ரைட் சைடு வீலோடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு. ஸோ இந்த நாலு டேப் ஒட்டி இருக்கிறோம் உங்களுடைய ரெஃபரன்ஸுக்காக. இப்போது லெஃப்ட் வீலுடைய ரைட் வீலுடைய Judgment எப்படி நம்ம கணிக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம ஸ்டேரிங் வீல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஸ்டேரிங் வீலுக்கு நேராக, அதாவது இந்த கை பாருங்கள், ஸ்டேரிங் வீல் ஒட்டி இப்படி நேராக போகுது பாருங்கள். இங்கே இங்கே நீங்கள் ரெஃபரன்ஸ் வச்சிங்கனாக்கா லெஃப்ட் வீலோடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்களால் உணர முடியும். ஸோ ரைட் வீலோடைய Judgment பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நேராக நீங்கள் ரெஃபரன்ஸ் வச்சிங்கனாக்கா, இந்த ஸ்டேரிங்க்கு நேராக நீங்கள் ரெஃபரன்ஸ் வச்சிங்கனாக்கா ரைட் வீலோடைய ஜட்ஜ்மெண்ட்டை உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும் ஈஸியாக. மற்ற ரெண்டு டேப்பும் பார்த்தீங்கன்னாக்கா இது லெஃப்ட் சைடு Judgment, இது ரைட் சைடு Judgment. அதாவது இன்ஜின் போனட்டை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்மளுடைய வண்டி கரெக்டாக வெள்ளக்கோடுக்கு மேலே நின்றுட்டு இருக்கு. இப்போ வெள்ளக்கோடுக்கு மேலே நின்றுட்டு இருக்கு, நீங்களே பார்க்கலாம். இப்போ கரெக்டாக அந்த டேப் பாருங்க, அந்த டேப்பு அந்த அந்த ஃபிளாக் ஸ்டிக் இருக்கிறதுனால சரியாக உங்களுக்கு தெரியாது, பட் அந்த டேப்பு கரெக்டாக அந்த வெள்ளக்கோடுக்கு மேலே இருக்கு.
நான் இப்போ சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதாவது அந்த எல்லோ கலர் டேப்பு அந்த ஒயிட் லைனுக்கு மேலே இருக்குது அப்படின்னு. பட் கோப்ரோ வியூவில் இருந்து பார்க்கும் பொழுது அந்த ஒயிட் லைனை தள்ளி ரைட் சைடில் அந்த எல்லோ கலர் டேப்பு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ கோப்ரோவுடைய வியூவில் இருந்து பார்க்குறதுங்கிறது வேற, டிரைவர் சைடு வியூவில் இருந்து பார்க்குறதுங்கிறது வேற. இந்த எல்லோ கலர் டேப் அந்த ஒயிட் கலர் லைனுக்கு மேலே இருக்கிறதுனால தான் காருடைய லெஃப்ட் வீலும் அந்த ஒயிட் கலர் லைனுக்கு மேலே நின்றுட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த கோப்ரோ camera ங்கிறது ஒரு ஜஸ்ட் ரெஃபரன்ஸுக்காக மட்டும்தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னாக்கா கோப்ரோவை ஹெட் மவுண்ட் பண்ணியிருக்கிறதுனால கரெக்டான ஒரு அலைன்மெண்ட்டை இந்த ஆங்கிள் இருந்து நம்மளால பார்க்க முடியல. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் டேப்ஸை ஒட்டி பிஸியான ரோட்டில் இல்லாமல் ஒரு எம்டி கிரவுண்டில் இல்லை ஒரு எம்டி ரோட்டில் நீங்கள் டிரைவ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே தான், அதாவது left side judgement, left wheel judgement, right side judgement, right wheel judgement. So இந்த விஷயத்தை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பார்க்க போகிறோம். அண்ட் இன்னொரு டைம் நான் சொல்லிடுறேன், கோப்ரோ ஆங்கிள் இருந்து பார்க்குறதுங்கிறது வேற, டிரைவர் சைட் வியூவில் இருந்து உட்காந்து பார்க்குறதுங்கிறது வேற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்கிற விஷயத்த நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும்.
அதாவது இந்த ஸ்டேரிங் வீல், இந்த ஸ்டேரிங் வீலை கணக்கு வச்சு தான் நம்ம லெஃப்ட்டு வீலோடைய Judgement, ரைட் வீலோடைய ஜட்ஜ்மெண்ட்டை எடுக்கணும். சரிங்களா? இப்போது நான் வந்து டிரைவ் பண்ணுறேன்.
நான் இப்போ இந்த எல்லோ கலர் டேப்பை அந்த ஒயிட் லைனுக்கு மேலே போகிற மாதிரி ஸ்டேரிங் வீலை அட்ஜஸ்ட் பண்ணி காரில் மூவ்மெண்ட்டை கொடுக்க போகிறேன். ஸோ அந்த ஒயிட் கலர் லைன் மேலே இந்த எல்லோ கலர் டேப்பு போயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் புரிஞ்சிக்கணும் உங்கள் காருடைய லெஃப்ட் வீல் அந்த ஒயிட் லைனுக்கு மேலே போயிட்டுருக்குன்னு. ஸோ இதுதான் லெஃப்ட் வீல் Judgement. இப்போ நீங்கள் கரெக்டாக பார்க்கலாம் ஸ்க்ரீனில் காருடைய லெஃப்ட் வீல் அந்த ஒயிட் லைனுக்கு மேலே இருக்குது. ஆனால் அந்த எல்லோ கலர் டேப்பு அந்த ஒயிட் லைனுக்கு மேலே இல்லை. ஏன்னாக்கா இது கோபுரோ ஆங்கிள், கோபுரோ ஆங்கிளில் கொஞ்சம் ஒயிட் லைனை தள்ளி இருக்கு அந்த எல்லோ டேப்பு. பட் என்னுடைய வியூல இருந்து பார்க்கும் பொழுது கரெக்டாக அந்த எல்லோ கலர் டேப்பு அந்த ஒயிட் லைன் மேலே இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் என் காருடைய லெஃப்ட் டயர் கரெக்டாக அந்த ஒயிட் லைன் மேலே பொசிஷன் எடுத்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த லெசனில் புரிஞ்சுக்கணும், கோபுரோ ஆங்கிள் இருந்து பார்க்குற வியூ வேற, டிரைவர் சைடில் இருந்து பார்க்குற வியூ வேற. என்னுடைய கண்களுக்கு கரெக்டாக அந்த எல்லோ கலர் டேப்பு அந்த ஒயிட் லைன் மேலே ஏறுறதுனால தான் லெஃப்ட் வீல் அந்த ஒயிட் லைன் மேலே ஏறுது. இங்கே கொஞ்சம் ஒயிட் லைனை தள்ளி எல்லோ டேப் இருக்கு. ஏன்னா இது கோபுர ஆங்கிள், கோபுர ஆங்கிளில் கரெக்டாக அந்த எல்லோ கலர் டேப் அந்த ஒயிட் லைன் மேலே இருக்கிறது பதிவாகலை. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ போக போக உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஸோ ok, இப்போ நான் வந்து ட்ரைவ் பண்ணி வந்திருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க லெஃப்ட் வீலோடைய Judgement எப்படி எடுக்கணும்னு. இந்த டேப்பு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அந்த ஒயிட் கலர் லைனுக்கு ஒட்டி இருக்கணும். நீங்கள் camera ஆங்கிள்லேருந்து பார்ப்பீங்க. இப்போ கோபுரம் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது. நான் எடிட்டிங் பண்ணும்போது தான் எனக்கே தெரியும் எப்படி அந்த கோபுரம் வந்து அந்த வியூலேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது. நான் வந்து என்னுடைய வியூவில் இருந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அந்த வைப்பர் இருக்குது பாருங்கள், அந்த வைப்பருக்கு தாண்டி, அதாவது டேஷ்போர்டுக்கு சென்டரில் ஒரு டேப்பு ஒட்டிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த டேப்புக்கு வெளியில் எந்த ஆப்ஜெக்ட் போதோ அந்த ஆப்ஜெக்ட் மேலே நீங்கள் இடிக்க மாட்டீங்க. அது லெஃப்ட் சைடு Judgement. இது லெஃப்ட் வீலோடைய Judgement. ஸ்டேரிங் இருக்குது பாருங்கள், ஸ்டேரிங்க்கு நேராக, ஸ்டேரிங்க்கு நேரானாக்கா இந்த அளவுக்கு நேராக இல்லை, உங்கள் கை கிராஸாக போகும். ஸ்டேரிங்லேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போகாமல் கை இப்படி வளையும், கிராஸாக போகும். அந்த இடத்துல ஒரு டேப் ஒட்டிக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேரிங்க்கு நேராக நம்ம கை இப்படி போகும், நம்ம கை இப்படி கிராஸாக போகாது, ஸ்டேரிங்க்கு நேராக இங்கே போகும். இது ரைட் வீலோடைய Judgement. ஸோ இது லெஃப்ட் வீலோடைய Judgement, இது ரைட் வீலோடைய Judgement, இது ரைட்டு போனட்டோடைய Judgement, இது லெஃப்ட் போனட்டோடைய Judgement. சரிங்களா? இப்போ நம்மளுடைய வண்டி பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக கரெக்டாக வெள்ளக்கோடுக்கு மேலே நின்றுட்டுருக்கு. ஏன்னாக்கா நம்ம இந்த ஸ்டிக்கரை பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளக்கோடுக்கு மேலே நம்ம இருக்கிற மாதிரி வண்டியை நிப்பாட்டி வச்சுருக்கிறோம். ஸோ நீங்கள் வண்டி டிரைவ் பண்ணும் பொழுது மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் எடுக்கணும். ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க தான் உங்களால் right side judgement, left side judgement, right வீலுடைய Judgement, left வீலுடைய ஜட்ஜ்மெண்ட்டை understand பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டியது left side judgement and right side judgement. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. டேஷ்போர்டுடைய சென்டரில் அந்த டேப் இருக்குது. நான் வந்து டேப்லாம் வச்சு நான் ஓட்ட கற்றுக்கினதே கிடையாது. அந்த வைப்பர் தான் டேஷ்போர்டுடைய சென்டரில் அந்த வைப்பரை தாண்டி ஒரு ஆப்ஜெக்ட் போயிடுச்சு அப்படின்னாக்கா அவ்வளோதான். டேஷ்போர்டு சென்டரில் அந்த வைப்பரை தாண்டி ஒரு ஆப்ஜெக்ட் போயிடுச்சுனாக்கா அந்த ஆப்ஜெக்ட் மேலே நம்ம இடிக்க மாட்டோம். அந்த ஆப்ஜெக்ட் இந்த வைப்பரில் டச் ஆகுது, இந்த வைப்பருக்கு ரைட் சைடுக்கு இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆப்ஜெக்ட் மேலே இடிச்சிருவோம். ஸோ லெஃப்ட் சைடு Judgement கணக்கு பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சுலபம். அதே மாதிரி ரைட் சைடு Judgment, இன்ஜினோடைய போனட் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நேராகவே இருக்குது. ஸோ அப்போது இந்த டேப்புக்கு வெளியில் எந்த ஆப்ஜெக்ட் போதோ அந்த ஆப்ஜெக்ட் மேலே நம்ம இடிக்க மாட்டோம். இந்த டேப்பில் டச் ஆகுது இல்லை இந்த டேப்புக்கு உள்ளே இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆப்ஜெக்ட் கண்டிப்பாக டச் ஆகிடும் நம்ம இன்ஜின் போனட்டில். இது வந்து ரைட் சைடு டயருடைய Judgment. இப்போ நம்ம ட்ரைவ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், டயர் கரெக்டாக அந்த வெள்ளைக்கோடுக்கு மேலேயே வந்து போகும். நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் இந்த ஸ்டேரிங்க்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்டேரிங்க்கு ஸ்ட்ரைட்டாக அந்த வெள்ளைக்கோடு இருக்குது. அப்போனாக்கா நம்மளுடைய லெஃப்ட் வீலு இந்த வெள்ளைக்கோடுக்கு மேலே போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ரோடு கொஞ்சம் பெண்ட் ஆகுது, ரோடு இங்கே வளையுது. ஸோ அதனால் அக்யூரேட்டாக வெள்ளைக்கோடுக்கு மேலே இப்போ வண்டி போகாது. ஏன்னா ரோடு வளையிறதுங்கிறதுனால நம்ம ஸ்டேரிங்கை கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதே ஸ்ட்ரைட்டாக இருக்கிற ரோட்டில் நம்ம போகிறோம் அப்படின்னாக்கா ஈஸியாக லெஃப்ட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டை கற்றுக்க முடியும் ஒரு பிகினராக இருக்கும் பொழுது. ஸோ பாருங்கள், இது பிஸியான ரோடு, பஸ்ஸெல்லாம் வந்துட்டுருக்கு, லாரியெல்லாம் வந்துட்டுருக்கு. எனக்கே பயமாக தான் இருக்குது வீடியோ எடுக்க. ஸோ ok, இப்போது நம்மளுடைய டயர் பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் டயரு வெள்ளைக்கோடுக்கு மேலேயே வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லா நல்லா இப்போ கேட்டுக்கோங்க நான் சொல்கிறது. டேஷ்போர்டுக்கு சென்டரில் அந்த டேப் ஒட்டியிருக்கிறேன், அந்த வைப்பரை தாண்டி அந்த டேப்பை ஒட்டியிருக்கிறேன். அந்த டேப்புக்கு தாண்டி எந்த ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வெளியில் போதோ அந்த ஆப்ஜெக்ட் மேலே நீங்கள் இடிக்க மாட்டீங்க. அது லெஃப்ட் சைட் Judgement. பட் அந்த டேப்புக்குள்ளே இல்லை அந்த டேப்பில் அந்த ஆப்ஜெக்ட் டச் ஆகுது. இப்போ என் ஒய்ஃப் அங்கே நின்றுட்டுருக்கா. இப்போ கரெக்டாக பாருங்கள், இந்த வைப்பரில் நேராக இருக்கிறா. இப்போ நான் அப்படியே ஃபார்வர்டில் மூவ் பண்ணால் கண்டிப்பாக இன்ஜின் போனட்டு அவன் மேலே டச் ஆகும். இதுவே இதுவே அந்த டேப்புக்கு வெளியில் நான் அவளை கொண்டு வந்துட்டேன். என் ஒய்ஃபை நான் அந்த டேப்புக்கு வெளியில் கொண்டு வந்துட்டேன். இப்போது அப்படியே நேராக போகிறேன். இப்போ பாருங்கள், டச் ஆகலை. என் ஒய்ஃபு இப்போ டச் ஆகலை. ஏன்னா டேப்புக்கு வெளியில் நான் அவளை கொண்டு வந்துட்டேன். அம்மா கொஞ்சம் முன்னாடி வாமா. ஆ அப்படியே நில்லுமா, நில்லு நில்லு. இப்போது நான் அவளை டேப்புக்குள்ளே கொண்டு வரேன். அங்கே பார்த்துக்கோங்க, சைடு மிரர்லேயும் பார்த்துக்கோங்க. ok, இப்போ நம்ம வெள்ளைக்கோடுக்கு பக்கத்தில் இருக்கிறோம். வெள்ளைக்கோடுக்கு பக்கத்தில் இருக்கிறோம்.
இப்போ இந்த வீல வீல் Judgement, லெஃப்ட் வீலுடைய Judgement டேப்பு இங்கே இருக்குது. இப்போ லெஃப்ட் வீலுடைய Judgement டேப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒயிட் கோடுக்கு டச் ஆகிடுச்சு. ஸோ அப்போ நம்ம லெஃப்ட் வீல் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கோடுக்கு மேலே ஏறி நிற்கிதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆனால் இப்போ என்னுடைய ஒய்ஃபு பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு Judgement பற்றி பார்ப்போம். இப்போ என்னுடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைப்பருக்கு இந்த டேப்புக்கு உள்ளே இருக்கிறாங்க, இந்த டேப்புக்கு உள்ளே இருக்கிறாங்க. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாகவே போனேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த டேப்புக்குள்ளே இருக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. என் ஒய்ஃபு ஒன்றும் இல்லை, பயப்படாத இரு, பாருங்க. இப்போ நேராக போனால் என்ன ஆகும்? நேராக போனால் நம்ம இடிச்சிருவோம். டேப்புக்கு வெளியில் கொண்டு வரணும். இப்போது அந்த ஆப்ஜெக்ட், என் ஆப்ஜெக்ட் மீன்ஸ் என் ஒய்ஃபு, ஏதோ ஒன்று வண்டி, நாய்க்குட்டி, ஏதோ பூனைக்குட்டி, ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வைப்பருக்கு வெளியில், இந்த டேப்புக்கு வெளியில் நம்ம கொண்டு வரணும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஸ்டேரிங்கை லைட்டாக ரைட் சைடில் வளைக்கணும். பட் அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா பின்னாடி வெஹிக்கல்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. பின்னாடி வெஹிக்கல்ஸ் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கிறதுனால நம்மளால் குயிக் குயிக்காக வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சாரி கைஸ், கொஞ்சம் டிலே ஆகுது. நானே ரிஸ்க் எடுத்து தான் என் ஒய்ஃபை ரோட்டில் நிற்க வச்சு ரிஸ்க் எடுத்து தான் நானே இந்த வீடியோவை உங்களுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு டூ வீலர் போயிட்டுருக்கு. இப்போது டேப்புக்கு உள்ளே இருக்கிறாங்க என் ஒய்ஃபு. ஸோ அதனால் இப்போது பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட்டு போனட்டில் என் ஒய்ஃப் மேலே டச் ஆகிடும். இப்போ இந்த டேப்பு நோட் பண்ணுங்கள். இப்போ இந்த டேப்பு வெள்ளை கோடுக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போது ரைட்டு டயர் வெள்ளை கோடுக்கு மேலே இருக்குன்னு அர்த்தம். இது லெஃப்ட் வீலோடைய Judgement, ஸ்டேரிங்க்கு இப்படி லெஃப்ட் வீல் Judgement. இது டேஷ்போர்ட் சென்டர்லேருந்து நம்ம கணக்கு எடுத்தால் left side judgement, left side judgement, left wheel judgement. இப்போது ஸ்ட்ரைட்டாக போனால் நான் என் ஒய்ஃபை இடிச்சிருவேன். இப்போது வைப்பருக்கு வெளியில் என் ஒய்ஃபை தள்ளணும். That means இப்போது வைப்பருக்கு வெளியில் அவங்கள கொண்டு வரணும். இப்போ நான் ஸ்டேரிங்கை ரைட் சைடில் திருப்பி இப்போ பாருங்கள், டேப்புக்கு வெளியில் அந்த வைப்பருக்கு வெளியில் நான் என் ஒய்ஃபை கொண்டு வந்துட்டேன். இப்போ நாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் பயப்படாத பயப்படாத, நில்லு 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 நில்லு. என் ஒய்ஃபு பயப்படுறாங்க. ஏன்னா ரோட்டில் நின்று வீடியோ எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்கியான விஷயம். ஸோ என் ஒய்ஃபு பயந்துட்டு ரோட்டை விட்டு நவுந்துட்டா. வாமா வாமா வா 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 வா.
சொல்லிட்டு பெரிய பெரிய லாரிலாம்.
ஆ, பெரிய பெரிய லாரியெல்லாம் வருதா? என்னம்மா காரோடைய லெஃப்ட் டயர் கரெக்டாக வந்துச்சா?
ஆ சம்டைம் சம்டைம் நகர்ந்து.
ஆ, வெள்ளை கோடுக்கு மேலே வந்துச்சா? ஆ, சம்டைம் நகர்ந்துனுச்சு. ஏன்னாக்கா ரோடு வளையுது. ரோடு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் வெள்ளைக்கோடு மேலேயே நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு போயிருக்கலாம். இங்கே பாருங்கள், வெள்ளைக்கோடே ஸ்ட்ரைட்டாகவே இல்லை. அந்த வளையிற இடத்துல இப்படி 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 கொஞ்சம் லைட்டாக பெண்டு பண்ணி பெண்டு பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் வேகம் எடுத்தே சொல்லி கொடுக்குறேன். ம்
எனக்கு வீடியோ பிடிக்கிறதுக்கு பயம் இல்லை. இந்த வண்டிலாம் வருதா, அவன் எந்த எதனா என்ன பண்ண.
ம் ஆ தெரியும் தெரியும், அது ரிஸ்க்கு தான்.
அது பெரிய பெரிய வண்டி.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஹெட்லைட்ஸு ஹசர் லைட்ஸ்லாம் போட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி, இப்போ நம்ம வண்டியை வேகமாக ஓட்ட ஆரம்பிக்கலாம். நார்மலாக ஓட்டுறபடி ஃபஸ்ட்டு அந்த பின்னாடி வர அந்த லாரி போயிட்டோம், அந்த mini lorry. Hazard lights off பண்ணி டோரை லாக் பண்ணி ரைட் சைடு இண்டிகேட்டரை போட்டு நாமளும் இப்போ மெயின் ரோடுக்கு வந்துடலாம். ஓகே, இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. இது லெஃப்ட் வீல் உடைய ஜட்ஜ்மெண்ட், இது லெஃப்ட் சைட் போனட்டோடைய judgement, left side judgement, left wheel judgement, right wheel judgement, right side judgement. இப்போ நல்லா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கைஸ், இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. லெஃப்ட் வீலுடைய ஜட்ஜ்மெண்ட் பற்றி தான் அந்த நண்பர் கேட்டிருந்தாரு. இந்த டேப்பு பாருங்கள், அதாவது இந்த வீலு, இந்த ஸ்டேரிங் வீலுக்கு கை இப்படி போகுது. ஸோ அங்கே ஒரு டேப்பு நான் ஒட்டியிருக்கிறேன். அந்த டேப்பு தான் நம்மளுடைய லெஃப்ட் வீல். இப்போ நம்மளுடைய டேப்பு எங்கே இருக்குது? வெள்ளைக்கோடுக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போது சைட் மிரரை பாருங்கள், சைட் மிரர் பாருங்கள். இப்போ நான் அந்த ரிஃப்ளெக்டர் வருது, அந்த ரிஃப்ளெக்டர் மேலே ஏற்றுறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஏற்றுறேன். இந்த சவுண்ட் கேட்குதுங்களா? டொம்மு டொம்முன்னு டொம் டொம் இந்த சவுண்டு கேட்குது. உங்களுக்கு வீடியோவில் கேப்சர் ஆகுதான்னு என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ ஈஸியாக நாம் லெஃப்ட் சைட் Judgement, லெஃப்ட் வீலோடைய judgement, right side judgement, right வீலோடைய ஜட்ஜ்மெண்ட்டை எடுக்க முடியும். இப்போ நான் இந்த வைப்பரை அந்த வெள்ளைக்கோடை ஒட்டி நான் ட்ரைவ் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய காருக்கும் அந்த வெள்ளைக்கோடுக்கும் நடுவில் ஒரு ஃபீட் கேப் இருக்குது, சரிங்களா? இப்போ நான் லெஃப்ட் வீலை அந்த வெள்ளைக்கோடுக்கு மேலே ஏற்ற போகிறேன். ஸோ அப்போது நான் இதை கனெக்ட் பண்ணுறேன், இந்த டேப்பை நான் கனெக்ட் பண்ணுறேன், இந்த டேப்பை நான் வெள்ளைக்கோடுக்கு மேலே ஏற்றுறேன். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக வெள்ளைக்கோடுக்கு மேலே தான் நம்மளுடைய வண்டி போயிட்டுருக்கு. நான் வேணும்னா என்னுடைய ஒய்ஃபை மறுபடியும் இறக்கி. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டாவது வாட்டி ட்ரையல் பார்க்க போகிறோம். ரிஸ்க்கு தான், இந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா பின்னாடி ஒரு பஸ் வந்துட்டுருக்கு, முன்னாடி லாரி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம சீக்கிரமாக வண்டியை மூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து வண்டியை மூவ் பண்ணி ஆகணும், அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறேன். இந்த லெஃப்ட் வீலோடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் டேப் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளை கோடுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ நல்லா தெரியும் உங்களுக்கு, இப்போது வெள்ளை கோடுக்கு பக்கத்தில் இருக்குது. ஓகே கைஸ், மூணாவது வாட்டி இப்போ நான் ட்ரையல் பார்க்க போகிறேன். ஏன்னா பெரிய வண்டிங்க வந்ததுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. பின்னாடி இன்னொரு பஸ் கூட வருது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் வீலோடைய அந்த டேப் ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ பண்ண போகிறேன். கரெக்டாக நம்மளுடைய லெஃப்ட் வீல் இப்போது வெ வெள்ளைக்கோடுக்கு மேலேயே போயிட்டுருக்கு. வெள்ளைக்கோடுக்கு மேலேயே நம்மளுடைய லெஃப்ட் வீல் போயிட்டுருக்கு. இந்த டேப் பார்த்துக்கோங்க, இதுதான் லெஃப்ட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டோடைய டேப்பு. இதுதான் லெஃப்ட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டோடைய டேப்பு. நம்மளுடைய லெஃப்ட் டயரு கரெக்டாக ஒயிட் லைனுக்கு மேலேயே போயிட்டுருக்கு, சரிங்களா? தெரியுதுங்களா? எல்லாரும் பார்த்துக்கிட்டு போகிறாங்க, யாரா இவன் இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டிகிட்டு போகிறான் மெயின் ரோட்டில் அப்படின்னு.
எனக்கு இவ்வளோ ரிஸ்கான இதெல்லாம் எடுக்காத போட்டு தயவு செய்து.
இந்தா தெரியும் தெரியும்.
இதெல்லாம் டேஞ்சர் தெரியுமா?
இந்த ok கைஸ், இவ்வளோ நேரம் நான் சொல்லிகிட்டு இருந்தது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
விளையாடுறியா?
இந்த நாலு டேப்பும் வச்சு தான் நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எடுத்துக்கோங்க. ஒரு எம்டியான ரோட்டில் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பிஸியான ரோட்டில் வேண்டாம். ஏன்னா நானே ரொம்ப ரிஸ்க் எடுத்து, நானும் என் ஒய்ஃபும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோவை பண்ணி முடிச்சிருக்கிறோம். இன்னும் ஆந்தி ரோட்டில் தான் இருக்கிறேன். ரொம்ப ரிஸ்க்கு இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. சரி, இப்போ நான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக மறுபடியும் ஃபைனலாக ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு வீடியோவை முடிச்சிடலாம். அந்த டேப் இருக்குது பாருங்கள், அது லெஃப்ட் சைடு Judgment டேப்பு, இது left wheel judgement tape. Left side judgement, இது லெஃப்ட் வீல் Judgment. இது ரைட் சைடில் இருக்கிற டயருடைய ஜட்ஜ்மெண்ட்டு, அது ரைட் சைடு Judgment. புரியுதுங்களா? Right side judgement, right tyre judgement, left tyre judgement, left side judgement. உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். ஸ்டேரிங்க்கு நேராக இப்படி கை வைங்க. கை வச்சு அங்கே ஒரு டேப்பு இங்கே ஒரு டேப்பு போட்டுக்கோங்க. அந்த டேப்பு தான் லெஃப்ட் டயரு, இந்த டேப்பு தான் ரைட்டு டயரு. சரிங்களா? இந்த ஏ பில்லர் இருக்குது பாருங்கள், ஏ பில்லருக்கு நேராக போனட், இன்ஜின் போனட் கவர் ஆகும். ஸோ அது ரைட் சைடு Judgment. அதாவது இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கவர் ஆகும் right side judgement. Left side judgement பார்த்தீங்கன்னாக்கா டேஷ்போர்டுக்கு சென்டராக அந்த வைப்பரை தாண்டி ஃபஸ்ட்டு வைப்பர் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு வைப்பர், அது செகண்ட் வைப்பர். ஃபஸ்ட்டு வைப்பரை தாண்டி டேஷ்போர்டுக்கு நேராக ஒரு டேப்பை ஒட்டிக்கோங்க, அது லெஃப்ட் சைடு Judgment. இப்போது நாம் வெள்ளை கோடை ஒட்டி போவோம். இப்போது நம்ம வெள்ளை கோடை ஒட்டி போகிறோம். காருக்கும் அந்த வெள்ளை கோடுக்கும் டிஸ்டன்ஸ் பாருங்கள், ஒரு ஃபீட் கேப் இருக்குது. ஸோ நல்லாவே கேப் இருக்குது. ஸோ அதனால் எந்த ஆப்ஜெக்டையும் நீங்கள் இடிக்க மாட்டீங்க. இப்போ இந்த டேப்பை நம்ம கணக்கெடுப்போம். இந்த டேப் எது குறிக்குது? இந்த டேப்பு லெஃப்ட் சைடில் இருக்கிற வீலை மென்ஷன் பண்ணுது. இப்போ இந்த டேப்புக்கு நேராக அந்த ஒயிட் லைனை கொண்டு வருவோம். அந்த ஒயிட் லைனை கொண்டு வந்தாச்சு. வண்டி ரிஃப்ளெக்டர் மேலே ஏறுது. ok ok, இப்போ ரிஃப்ளெக்டர் மேலே ஏறலை. இப்போது நம்மளுடைய car கரெக்டாக, நம்மளுடைய காருடைய லெஃப்ட் வீல் கரெக்டாக அந்த ஒயிட் லைனுக்கு மேலே தான் போயிட்டு இருக்கும். அம்மா அப்படியே கொஞ்சம் காமிங்கம்மா, காமிக்க முடியுதா உங்களால்?
ம் ம் ஆனால் கோடெல்லாம் தெரியல, ரோடு மட்டும் தெரியுது.
முடியுதுங்களா? டயர் தெரியுதா?
ஆ Ok ok.
Ok friends, இப்போ நம்ம லெஃப்ட் வீலோடைய அந்த Judgment டேப்பை கரெக்டாக அந்த ஒயிட் லைனுக்கு மேலே வைக்கிறேன். இப்போது என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா லெஃப்ட் வீல் கரெக்டாக அந்த ஒயிட் லைனுக்கு மேலே தான் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? லெஃப்ட் வீல் லெஃப்ட் வீலை நீங்கள் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மெத்தடை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். சரிங்களா? கரெக்டாக வெள்ளை கோடுக்கு மேலேயே இப்போது போயிட்டுருக்கும் டயர், ஃப்ரண்ட் டயர். கொஞ்சம் அப்படி இப்படி மிஸ் ஆகும், ஏன்னாக்கா ரோடு ஸ்ட்ரைட்டாக இல்லை, ரோடு பெண்ட் ஆகுது, கொஞ்சம் அப்படி இப்படி மிஸ் ஆகும்.
ஓகேங்களா? இது வந்து லெஃப்ட் வீலோடைய அந்த டேப்பு, லெஃப்ட் வீலை ஜட்ஜ் பண்ணுறதுக்கான அந்த டேப்பு. இந்த டேப்பு தான் நீ லெஃப்ட் வீலுன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த டேப்பு எது மேலே போதோ அது மேலே தான் லெஃப்ட் வீலோடைய டயர் போகும். இந்த டேப்பு வந்து ரைட் வீலு. இந்த டேப்பு எது மேலே போயிட்டுருக்கோ அந்த அது மேலே தான் ரைட் வீல் மேலே போயிட்டுருக்கும். சரிங்களா? இந்த டேப்புக்கு வெளியில் எந்த ஆப்ஜெக்ட் போதோ அந்த ஆப்ஜெக்ட் மேலே நம்ம இடிக்க மாட்டோம், அது ரைட் சைட் Judgment. இந்த இந்த டேப்புக்கு உள்ளே எந்த ஆப்ஜெக்ட் வருதோ அந்த ஆப்ஜெக்ட் மேலே நம்ம இடிச்சிருவோம். சரிங்களா? இது ரைட் சைட் Judgment, இது லெஃப்ட் சைட் Judgment. இது ரைட் சைடில் இருக்கிற வீலோடைய Judgment, இது லெஃப்ட் சைடில் இருக்கிற வீலோடைய Judgment. Ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நானும் என்னுடைய ஒய்ஃபும் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த பிஸியான ரோட்ல நான் பண்ணியிருக்கிறேன். ஏன் ப்ரோ நீங்க ஒரு எம்டியான ரோட்ல போய் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. பட் இங்க நான் இருக்கிற ஏரியால பிஸியான ரோடு தான் இருக்கு, எம்டியான ரோடே கிடையாது. ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஹைவேயா ரோடு அகலப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால வெஹிக்கல்ஸோடைய ஃப்ளோ ரொம்ப அதிகமாவே இருக்கும். பட் இருந்தாலும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் இந்த வீடியோவை உங்களுக்காக பண்ணியிருக்கிறேன். முக்கியமா அந்த நண்பருக்கும் உங்களுக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம எப்படி பண்றது, லெஃப்ட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம எப்படி பண்றது, ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம எப்படி பண்றது, ரைட் வீலோடைய ஜட்ஜ்மெண்ட்டை எப்படி பண்றது அப்படின்னு பத்தி உங்களுக்கு இப்போ ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ கைஸ், இந்த நாலு டேப்பு வச்சு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்டா கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் ஒட்டின இடத்துலயே நீங்களும் டேப்பை ஒட்டி வண்டியை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வண்டி மீன்ஸ் அந்த left side judgement, right side judgement, left wheel judgement, right wheel ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பட் இந்த மாதிரி பிஸியான ரோட்ல வேண்டாம், ஒரு எம்டியான ரோட்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இல்லைனாக்கா இந்த பிளாட் போட்டு இருப்பாங்க, பிளாட் போட்டு தார் ரோட் போட்டு இருப்பாங்க, ஒயிட் கோட்லாம் போட்டு அழகா இருக்கும். அந்த மாதிரி ஏரியாக்கள் இருந்துச்சுனாலும் அந்த ஏரியால நீங்க இந்த மாதிரி லெஃப்ட் வீல் Judgment எப்படி கத்துக்கணும், லெஃப்ட் சைட் Judgment எப்படி நம்ம கத்துக்கணும், ரைட் வீலோடைய Judgment எப்படி கத்துக்கணும். ஸோ இது கத்துக்கணும்னு சொல்றதை விட கரெக்டான முறை எப்படி முறையா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், எப்படி நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னு தான் கரெக்டான முறையில நம்ம சொல்லணும். கத்துக்கணுங்கிறது கத்துக்கிறது இல்லை, புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிட்டாதான் நம்மளால ஈஸியா ஹைவேஸ்லயும் சரி, வில்லேஜ் ரோட்ஸ்லயும் சரி, மெயின் ரோட்ஸ்லயும் சரி, சிட்டி டிராபிக்லயும் சரி நம்மளால டிரைவ் பண்ண முடியும். அதுவும் இல்லாம நேரோ ஸ்ட்ரீட்ல நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது left side judgement plus left wheel judgement, இந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டும் ரொம்ப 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 முக்கியம். நீங்க நேரோ ஸ்ட்ரீட்ஸ்ல டிரைவ் பண்ணும் பொழுது. இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டமா இருக்கும் டிரைவ் பண்ணும் பொழுது. நீங்க லெஃப்ட் சைட் Judgment மட்டும் அது கத்துக்கிட்டு டிரைவ் பண்ணால் லெஃப்ட் வீல் எந்த சைட் பக்கமா போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க புரியாம லெஃப்ட் சைட் Judgment மட்டும் புரிஞ்சுக்கிட்டு டிரைவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஒரு பள்ளம் இருக்கு, ஒரு டிஸ்கஸ்டடான ஒரு ரோடு இருக்கு, அந்த ரோட்ல அந்த பள்ளத்துல வண்டி, அதாவது லெஃப்ட் வீலோ இல்ல ரைட் வீலோ இறங்காம கரெக்டா போகணும் அப்படின்னு அந்த சுச்சுவேஷன் வரும்பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னாக்கா நீங்க கத்துக்கிட்டு இருக்கிறது வெறும் left side judgement, right side judgement. நீங்க ரைட் வீல் Judgment கத்துக்கல, லெஃப்ட் வீல் Judgment கத்துக்கல அப்படிங்கிற போது உங்களுக்கு சிரமமாக இருக்கும் அந்த மாதிரி இடங்கள்ல. ஸோ ok, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அந்த டேப் பாருங்க, அந்த வைப்பருக்கு பக்கத்துல, அந்த வைப்பரை தாண்டி ஏற்கனவே நான் லெஃப்ட் சைடு Judgment வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வைப்பரை தாண்டி இந்த டேஷ்போர்டுக்கு சென்டரா ஒரு டேப்பை ஒட்டிக்கோங்க. அந்த டேப்பை தாண்டி, இல்ல அந்த வைப்பரை தாண்டி இல்ல அந்த டேப்பை தாண்டி ஒரு ஆப்ஜெக்ட் வெளியில போயிடுச்சு அப்படின்னாக்கா ஃப்ரண்ட் உடைய இன்ஜின் போனட் அந்த ஆப்ஜெக்ட் மேல டச் ஆகாது, நீங்க டிரைவ் பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த சென்டர் பொசிஷன்ல அந்த ஆப்ஜெக்ட் டச் ஆகுது, அது காரா இருக்கலாம், பஸ்ஸா இருக்கலாம், டூ வீலரா இருக்கலாம், ஒரு ஆளா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த டேஷ்போர்டுக்கு நடுவுல அந்த டேப்புக்கும் இந்த வைப்பருக்கும் இதுல டச் ஆகுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக லெஃப்ட் சைட் போனட் அவங்க மேல இடிச்சிடும். சரிங்களா? எந்த ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த டேப்புக்கு வெளியில, இந்த வைப்பருக்கு வெளியில போக வைக்கணும். That means நீங்க ஸ்டேரிங்கை கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி டிரைவ் பண்ணணும். ஓகேங்களா? இது லெஃப்ட் சைட் Judgment. அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு கரெக்டா லெஃப்ட் சைட் Judgment பத்தி ஒரு புரிதல் வரும். இந்த டேப் பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் வீலோடைய Judgment. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க நான் டிரைவ் பண்ணி வந்தது. இது கரெக்டா பிராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இது உங்களால சுலபமாக கத்துக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கறது சொல்லலாம். ஸோ ok, இது லெஃப்ட் வீலோடைய Judgment. இது பாத்தீங்கன்னாக்கா ரைட் வீல் Judgment. அதாவது வலது பக்கம் வீல் எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு, வலது பக்கம் வீல் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க இந்த டேப்பை வச்சு கணிக்க முடியும். இது பாத்தீங்கன்னாக்கா ரைட் சைட் Judgment. இந்த டேப்புக்கு வெளியில ஒரு ஆப்ஜெக்ட் போயிடுச்சுனாக்கா ரைட் சைட்ல இருக்கிற இன்ஜின் போனட் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆப்ஜெக்ட் மேல டச் ஆகாது. எந்த ஆப்ஜெக்டாக இருந்தாலும் இந்த டேப்புக்கு, அதாவது இந்த ரைட் சைட் Judgment பத்தி சொல்றேன், இந்த டேப்புக்கு வெளியில அந்த ஆப்ஜெக்ட் போயிடுச்சுனாக்கா நம்மளுடைய வண்டி அந்த ஆப்ஜெக்ட் மேல டச் ஆகாது, அந்த ஆப்ஜெக்டை நம்ம இடிக்க மாட்டோம். அதே ஆப்ஜெக்ட் இந்த டேப்பை டச் ஆகுது இல்ல இந்த டேப்புக்குள்ள இருக்கு அப்படின்னாக்கா நம்ம இன்ஜின் போனட் கரெக்டா அவங்க மேல டச் ஆயிடும். சரிங்களா? இது வந்து ரைட் சைடு Judgment. இது ரைட் வீலுடைய Judgment. ஸோ இந்த டேப்பை நம்ம எப்படி நம்மளுடைய வண்டியில கரெக்டா ஓட்டலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இதோ இந்த ஸ்டேரிங் வீல் இருக்கு பாருங்க. ஸ்டேரிங் வீலுக்கு கரெக்டா உங்களுடைய கையை எப்படி கொண்டு வாங்க, நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன். இப்படி வச்சீங்கன்னாக்கா கரெக்டா அந்த டேப்பு நீங்க ஒட்டிடலாம். இது லெஃப்ட் வீலோடைய Judgment. இந்த டேப்பு எது மேல டிரைவ் பண்ணிட்டு இருக்கோ அது மேலதான் லெஃப்ட் சைடுடைய வீல் மேல டிரைவ் பண்ணிட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த டேப்பை நம்ம எப்படி ஒட்டணும் அப்படின்னாக்கா ஸ்டேரிங் வீல் இருக்கு பாருங்க, ஸ்டேரிங் வீலுக்கு பக்கத்துல இப்படி கையை கொண்டு வந்து வைங்க. கரெக்டா இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டா வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும். இப்போ கரெக்டா அந்த டேப்புக்கு நேரா என்னுடைய கை விரல் இருக்கு பாருங்க, கை இருக்கு பாத்தீங்களா?
ஸோ அந்த இடத்துல ஒரு டேப் ஒட்டிக்கோங்க. அந்த டேப்பு தான் left wheel. Okay, left wheel judgement, right wheel judgement. இது as usual left side judgement. So left side ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது வேற, லெஃப்ட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது வேற, ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது வேற, ரைட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது வேற. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பட் இது ரெனால்ட் ட்ரைபர் காருங்கிறதுனால டேஷ்போர்டோடைய அகலம், இந்த காரோடைய அகலம் ரொம்ப குறுகல், அந்த அளவுக்கு இல்லை. பட் ஓரளவுக்கு டிராஃபிக்லேயும் சரி வில்லேஜ் ரோட்ஸ்லேயும் சரி ஈஸியாக ஜட்ஜ் பண்ணி ஓட்டுற மாதிரி தான் இந்த காரோடைய டிசைனே இருக்கு. பட் இதை விட பெரிய பெரிய கார்கள் Innova Crysta, Fortuner, X U V seven double O இந்த மாதிரி பெரிய பெரிய கார்கள்ல இன்ஜின் போனட்டோடைய லென்த் அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நம்ம left side judgement, right side judgement plus left wheel judgement, right wheel ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்து போகணும். சரிங்களா? இன்ஜினோடைய போனட் அகலமாக இருக்கும் சில வண்டிகள்ல, அதையும் நம்ம மைண்ட்ல கணக்கு பண்ணிக்கணும். ஸோ அப்போ நீங்க எந்த car வச்சிருந்தாலும் சரி, அந்த காருடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி left side judgement, right side judgement பண்ணணும், left wheel judgement, right wheel judgement பண்ணணும். சரிங்களா?
இப்போ பாருங்க, நம்மளுடைய வண்டி அந்த வெள்ளை கோடுக்கு உள்ளே இருக்கு, வெள்ளை கோடுக்கு வெளியே இல்லை, வெள்ளை கோடுக்கு உள்ளே இருக்கு. ஸோ நல்லா தெரியும் பாருங்க, வெள்ளை கோடுக்கு பக்கத்தில் தான் நம்மளுடைய வண்டியை நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். ஸோ ரைட் சைடு டயர் எங்கே இருக்கு? வெள்ளை கோடுக்கு உள்ளே இருக்கு. அப்போ இங்கேயே நம்மளை பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த டேப்பை பாருங்க, அந்த ஒயிட் கோடுக்கு உள்ளே இருக்கு. ஸோ அப்போது என்ன அர்த்தம்? நம்ம காருடைய வலது டயர் கரெக்டாக அந்த ஒயிட் கோடுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ அப்போ அந்த ஒயிட் கோடுக்கும் நம்ம வலது டயருக்கும் கேப் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கரெக்டாக டிரைவர் பொசிஷன்ல இருந்து பார்த்தா உங்களுக்கு புரியும். கேமராவுடைய வியூவில் இருந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு நாலேஜும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் கிடைக்கும், தவிர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க சைட் மிரரை. வெள்ளை கோடுக்கு உள்ளே தான் நான் வண்டியை நிப்பாட்டி இருக்கிறேன். அதே மாதிரி இங்கே டேப்பும் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கோடுக்கு உள்ளே தான் இருக்குது. அப்போது நம்ம காருடைய வலது டயர் வெள்ளை கோடுக்கு உள்ளே இருக்குன்னு அர்த்தம். இது ரைட் வீல் ஜட்ஜ்மெண்ட். சரிங்களா? ஃபைனலாக ஒரு வாட்டி சொல்லி முடிச்சிடுறேன். லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டு டேஷ்போர்டுக்கு சென்டராக நம்ம ஒட்டணும். இது லெஃப்ட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டு, ஸ்டேரிங் வீலுக்கு கை இப்படி வச்சு நம்ம இப்படி ஒட்டணும், அது left wheel judgement. Right wheel judgement பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேரிங் வீல் வலது கையை நம்ம இப்படி வச்சோம்னாக்கா கரெக்டாக அந்த சைடு பாயிண்ட் வரும். அந்த பாயிண்ட்டுக்கு நேராக நம்ம டேப்பை ஒட்டிக்கணும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஏ பில்லருக்கு கொஞ்சம் கேப் விட்டு இந்த டேப்பை ஒட்டணும், அது ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட். சரிங்களா? இப்போ உங்களுக்கு எப்படி டேப்பை ஒட்டணும், எப்படி நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட் ஜட்ஜ் பண்ணி ஓட்டணும் பற்றி உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் இந்த வீடியோவை பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் அது போக இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். ப்ளஸ் என்னால் முடிஞ்சால் நான் வீடியோ கூட எடுத்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.